வணக்கம். இன்னைக்கு திருக்குறள் கதையில நீங்க கேட்க போற கதை பலனை பார்த்து பழகாதே. ஒரு பெரிய ஆலமரம் இருந்துச்சுங்க. அந்த ஆலமரத்துல ஒரு பொந்து இருந்துச்சு. அந்த பொந்துல ஒரு எலி வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அந்த ஆலமரத்தின் ஓரத்திலேயே ஒரு குளம் இருந்துச்சு. அந்த குளத்துல ஒரு தவளை இருந்துச்சு. இந்த தவளைக்கு ரொம்ப நாளா இந்த எலியோட சிநேகிதம் ஆகணும்னு ஒரு ஆசை. அது எதனாலன்னா அந்த எலியை சாப்பிடணும்னு அதுக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு. அப்பாவி எலிக்கும் இந்த விஷயம் தெரியாம தவளையோட சிநேகிதம் ஆயிடுச்சு. நாளடைவில் ரெண்டு பேருமே ரொம்ப சிநேகிதமானாங்களாம். ஒரு நாள் இந்த தவளை எலிக்கிட்ட சொல்லிச்சான், அக்கறையில நிறைய சாப்பிடுற பொருள் இருக்கும், நான் உன்னை கூட்டிட்டு போறேன் வான்னு சொல்லிச்சான். அதுக்கு இந்த எலி சொல்லிச்சான், எனக்கு நீச்சல் தெரியாது, நான் உள்ள வந்தா இறந்துருவேன், நான் எப்படி அக்கறைக்கு வர்றதுன்னு கேட்டுச்சான். அதுக்கு இந்த தவளை சொல்லிச்சான், உன்னுடைய வாளை என்னுடைய காலில் நான் கட்டிடுறேன், அப்ப நீ வந்து இறக்க மாட்ட அப்படின்னு சொல்லிச்சான். இதை நம்பின எலி அதே மாதிரி செஞ்சுதான். குளத்துல குதிச்ச உடனே எலிக்கு மூச்சு முட்ட ஆரம்பிச்சுதான். உடனே எலி சொல்லிச்சான், ஐயோ நான் இறக்க போறேன், என்னை கொண்டு போய் கரையில சேர்த்துரு, என்னால முடியல அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு தவளை சொல்லிச்சான், நீ இறக்கணும்னு தானே நான் இந்த வழியை பண்ணேன் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே அந்த எலி ரொம்ப மனக்கவலைப்பட்டுச்சான், இவனை போய் நம்பணுமே நம்ம நண்பனா அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்துச்சான் ஒரு கழுகு. அது குளத்தங்கரைக்கு வந்து அழகா ரெண்டுத்தையும் தூக்கிட்டு போயிடுச்சுங்களாம். தூக்கிட்டு போய் தானே சாப்பிட்டுடுச்சுங்களாம். இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் இந்த திருக்குறள் கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த திருக்குறள் கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.